சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே சிறுத்தை புலியை பிடிக்க நடவடிக்கை எடுக்காத வனத்துறையினரை கண்டித்து கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சரவணன், இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
தமிழக கர்நாடக எல்லை பகுதியான கொளத்தூரை சுற்றி வந்து பார்த்தோம்னாக்கா ஏராளமான கிராமங்கள், அதாவது குக்கிராமங்கள் வந்து இருக்கு. அதுல திண்ணைப்பட்டி, புது வேலமங்கலம், தானமூர்த்தி காடு, குழிக்காடு ஆகிய பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த 16 நாட்களாக சிறுத்தை வந்து நடமாட்டம் இருப்பதாக விவசாயிகள் வந்து தெரிவித்திருந்தாங்க. அந்த விவசாயிகளுடைய அந்த தகவலை வந்து பெற்றுக்கொண்டு வனத்துறையினர் முறையான நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்று போன வாரமே வனத்துறை அலுவலகத்தை வந்து அவர்கள் முற்றுகையிட்டாங்க. இதுவரை பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்துட்டு 16 நாட்கள்ல 20க்கும் மேற்பட்ட கால்நடைகளை அந்த கிராமத்துக்குள் புகுந்து அந்த சிறுத்தை வந்து வேட்டையாடி உள்ளது. அதாவது இந்த பகுதிகள் பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்து அந்த வனப்பகுதி வீரப்பன் காடு என்று கூட அழைக்கப்படுவது உண்டு. அது வந்து அடர்த்தியான வனப்பகுதியாகும். அங்கிருந்து ஏராளமான விதவிதமான வனவிலங்குகள் அவ்வப்போது வந்து கிராம பகுதிக்கு வந்து செல்வது வழக்கமாகவே இருக்கு. இந்த வனவிலங்கு நடமாட்டத்தை தடுக்க வேண்டும் என்பது கிராம மக்களின் கோரிக்கையாக இருந்தாலும் இது வந்து அடர்ந்து, அதாவது பரந்த பகுதியாகும். அதை அந்த அளவுக்கு வந்து தடுக்க முடியாத ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்குது. இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னாக்கா நேற்று கணேசன் என்பவரது வீட்டுக்கு அருகே கட்டி வைக்கப்பட்டிருந்த 2 ஆடுகளையும் இந்த சிறுத்தை வந்து கடித்திருக்கு. இது போன்ற சிறுத்தை நடமாட்டம் காரணமாக இங்க இருக்கிற வந்து ஒரு 3-4 கிராமங்கள்ல மக்கள் வந்துட்டு அடிப்படை தேவைகளுக்கு கூட வெளியே செல்ல முடியாத ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்குது. ஏற்கனவே வனத்துறையினர் அதாவது வயதானவர்களும் சிறுவர்களையும் வந்து பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்றும் தேவையில்லாத வெளியே நடமாட்டம் இருக்க வேண்டாம் என்றும் வந்து எச்சரிக்கையும் விடுத்திருந்தாங்க. இந்த நிலையில மக்களுடைய போராட்டத்தை கருத்தில் கொண்டு வனத்துறையினர் அந்த பகுதிகளில் சிசிடிவி கேமராக்களும் கூண்டுகளும் அங்கங்கே வந்து அமைத்திருக்காங்க. இருந்த போதும் இந்த 16 நாட்களாக சிறுத்தை கூண்டில் வந்து சிக்காமலேயே இருந்திருக்கு. சிறுத்தையை வந்து பிடிக்க முடியாத வனத்துறையினரை கண்டித்து வந்து இன்று கொளத்தூர் மேட்டூர் செல்லும் சாலையில வந்து கிராம மக்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 200க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. வனத்துறையினரால் சிறுத்தையை பிடிக்க முடியவில்லை என்றால் அவர்கள் வந்து கிராமத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் அவர்கள் வந்து முழக்கத்தையும் எழுப்பி வந்தாங்க. இதனை எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா வனத்துறை அதிகாரிகளும் பகுதி காவல்துறையினரும் வந்து மக்களை வந்து சமாதான பேச்சுவார்த்தையில வந்து ஈடுபட்டாங்க. அதன் பிறகு இந்த சிறுத்தையை பிடிப்பதற்கு வேற ஏதாவது முயற்சி இருக்கா அப்படின்றத வந்து நாங்க வந்து யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறையினர் வந்து உறுதியளிச்சிருக்காங்க. ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகுதான் அந்த பகுதியில இருந்து மக்கள் வந்து கலைஞ்சி சென்றாங்க. இது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த கிராம மக்கள் வந்து ஏற்கனவே இன்னொரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காங்க. அருகாமையில் உள்ள கர்நாடகா பகுதிகளில் சிறுத்தையை பிடித்துக் கொண்டு தமிழக எல்லைக்குள் வந்து அதாவது விட்டு செல்வதாகவும் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டையும் எழுப்பியிருக்கிறாங்க. இது தொடர்பாகவும் வனத்துறையினர் விசாரிப்பதாகவும் தெரிவித்திருக்காங்க. கற்பகம்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சரவணன்.